வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள்.
யோகா பண்ணுவதற்கும் நன்கு Yogam வேண்டும் என்பதுதான் புது பழமொழிங்க. இப்போ நினச்சி பாருங்க, நம்ம புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு நினைக்கிறோம். டக்குன்னு போய் ஒரு ட்ரெஸ்லாம் வாங்க மாட்டோம், ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு தான் போவோம். உடம்பார் அழிவர் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார்.
வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் ஆறுலேருந்து ஏழு, மாதத்தில் ரெண்டு தடவை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி.
யோகா வந்து Yogam இல்லாத யாருக்குமே கிடைக்காது. யோகா பண்ணுவதற்கும் நன்கு Yogam வேண்டும் என்பதுதான் புது பழமொழிங்க. எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யோகா போகலாம், நாளைக்கு யோகா பயிற்சி போகலாம் அப்படின்னு தள்ளி போட்டுட்டே வருஷக்கணக்கில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. நீங்களாம் வந்து அதிர்ஷ்டம் பண்ணவங்கன்னு தான் சொல்லலாங்க. இப்போ நினச்சி பாருங்க, நம்ம புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு நினைக்கிறோம். டக்குன்னு போய் ஒரு ட்ரெஸ்லாம் வாங்க மாட்டோம், ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு தான் போவோம். அங்கே போய் என்ன பண்ணுறோம், நாலு ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டு வருவோம். இது நினச்ச உடனே பண்ணிடுறோம். ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோங்க, ஒரு ரெண்டு மாதம் நினச்சிருப்போம், டக்குன்னு வாங்கிடுவோம். யோகான்றது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதுங்க. நம்ம கர்மாவில் Yogam செய்வதற்கு நமக்கு இருந்தால் தான் நம்ம யோகா பண்ண போகிறோங்க. இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முழுமையாக பயன்படுத்துங்க. உங்கள் உடல் முழு ஆரோக்கியம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி, ஒரு மருந்து என்றே சொல்லலாம். உடம்பார் அழிவர் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனா என்பது திருமூலர்னுடைய கூற்று. இந்த உடம்பை மட்டும்தான் வளர்த்திருக்கோம். இந்த உயிரை வளர்த்தக்கூடிய யோக பயிற்சியை உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். விடாமல் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கிறதே இந்த ஓம் என்ற சிங்கிங் பவுல் மெடிடேஷனோடு தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய மூச்சை கவனிச்சுட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன் இதை நம்ம மூச்சை கவனிக்கணும் கவனிக்கணும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சை கவனிக்கும் பொழுது தான் நம்ம வெளி சூழ்நிலைக்கு ஆட்கொள்ளாமல் நம்ம உடலையும் மனதையும் பாதுகாத்து கொள்வதற்கு மூச்சு ஒரு பிரதானமாக இருக்குது. மூச்சை கவனிக்கலாமா? பொசிஷன், நிலை, வஜ்ராசனம் ஆர் பத்மாசனம், ஷோல்டர் ஸ்ட்ரைட், பின்னாடி பேக் ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். மெதுவான உள் சுவாசம், இயல்பான மூச்சை கவனிக்கணும். உள் சுவாசம், வெளி சுவாசத்தை இயல்பான மூச்சை கவனிங்க. அப்படியே கண்கள் மூடிய நிலையிலேயே இருக்கட்டும். இப்போ அந்த ஓம் சவுண்டோடு நீங்கள் இணைந்து மூச்சை கவனிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓம் சவுண்டு மட்டும் நம்ம உடம்பு பூரா பரவுறது நம்ம கவனிக்க முடியும். அஞ்சு செகண்ட் கண்கள் மூடிய நிலையிலேயே இருக்கட்டும். மெதுவான சுவாசம் ஆகிறத கவனிங்க.
உங்கள் மனமும் உடலும் ஒரு நிலையாகும். மெதுவாக கண்களை திறந்த நிலையில் வரட்டும். Rub your palm. Relax. பாருங்க, இந்த ஓம் சவுண்டு நம்ம உடம்புக்குள்ளே போனமே ஒரு ஆனந்தம், ஒரு பேர் ஆனந்தம் இருக்கிறது நம்மளே ஃபீல் பண்ணலாம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி பாருங்க.
இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு
இந்த வகுப்பு மே ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
ஐந்து நாள் வகுப்பு, மாதம் இரண்டு முறை. நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தடவை வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.